வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே நம்ம நண்பர்கள் கேட்ட சில பங்குகள பற்றியும் இதில நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நிஃப்டியோட ட்ரெண்ட பத்தி நம்ம பேசிட்டு, ஸோ இந்த பங்குகள பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதல்ல கடந்த வாரம் நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்து தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வாரமா இருந்தது. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி மீட்டிங் நம்ம மார்க்கெட்ல ஒரு நல்ல இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் எல்லாரோட எதிர்பார்ப்பும் மோஸ்ட்டா பொய்யா தான் வந்து முடிஞ்சது. பொய்யா முடிஞ்சாலும் கூட லாஸ்ட் வீக், அதாவது நடந்து முடிஞ்ச வாரத்தில் நம்ம மார்க்கெட் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா டிஐஎஸோட உதவியினால தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடி எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச 5 ட்ரேடிங் செஷன்லையும் தொடர்ந்து விற்பனையாளராக தான் இருந்திருக்காங்க. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா பெருசாக எதுவுமே விற்கல. ஒரு 1500 கோடி அளவுக்கான விற்பனை தான் எஃப்ஐஎஸ் ஒவ்வொரு நாளும் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு நாள் மட்டும் ஒரு 106 கோடி அளவுக்கான விற்பனை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அந்த நாள் தான் ஸோ இந்த ஜிஎஸ்டியோட அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சது. அன்னைக்கு எஃப்ஐஐஸ் ஓரளவு பெட்டராக இருந்தாலும் ஸோ தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டில் விற்பனையாளராக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 மாதம் பார்க்கும்போது, அதாவது ஆகஸ்ட் ஜூலை பார்க்கும்போதும் அரௌண்ட் ஒரு 47,000 கோடி அளவுக்கான விற்பனையும் எஃப்ஐஐஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாசத்துல மொதல் வாரத்திலேயே 5600 கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. இது அதிகமாகாத இருக்கும் பட்சத்தில் ஸோ நம்ம மார்க்கெட்டில் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தாது. ஸோ ஒரு சைட்வே வந்து மெயின்டைன் ஆகலாம். இன்கேஸ் ஏதாச்சும் ட்ரம்ப் வாயை திறந்து ஏதாச்சும் ஒன்று பேசி, ஏன்னா ட்ரம்ப்பு டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருக்கார். அதனால ஏதாச்சும் கொஞ்சம் ஹார்ஷாக வந்து பேசினார்னா அது மேபி நம்ம மார்க்கெட்டில் ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தலாம் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நிஃப்டி அதுக்கப்புறம் எஃப்ஐஐஸ் இதெல்லாம் தாண்டி மார்க்கெட்டில் பல பங்குகள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இறக்கத்தை நோக்கி நகர்ந்து வந்துட்டுருக்கு. இதில் நம்ம சில பங்குகளை பற்றி தொடர்ந்தெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த பங்குகளும் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாக வந்து கொஞ்சம் கரெக்ஷனை நோக்கி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு விரைவில் அதிலெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போவே கூட வந்து கேட்குறாங்க. பட் நான் இப்போவே வந்து சொன்னேன்னா அது கால்ஸ் மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நீ வந்து அப்போவே சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. அதனால் நான் எப்போ வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுறேனோ அந்த டைமில் உடனுக்குடன் அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த பங்குகளை நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பங்குகளாக தான் இருக்கும். புது பங்குகள் எதுவுமே டக்குன்னு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு அவசரத்தோட வந்து அதை டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்ட பங்குகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது என்ன கேள்வினா, ஸோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, Tata Motors பற்றி கேட்டிருக்காரு, TCS பற்றி கேட்டிருக்காரு. இதில் அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸில் ஒரு 750 கிட்ட நான் வந்து வாங்கிட்டேன், ஒரு 70 குவான்டிட்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார் கொஞ்சம் இறங்கிட்டு இருக்குது. நான் வந்து டாடா மோட்டாரை கொடுத்துட்டு பேசாமல் TCSக்குள்ளே என்டர் ஆகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது பெட்டர் ஐடியா இல்லை. ஸோ டாடா மோட்டார் ஒன்றும் குவாலிட்டி இல்லாத ஒரு பங்கு இல்லை. ஸோ நல்ல ஒரு தரமான ஒரு பங்கு. இப்போ அரௌண்ட் ஒரு 690 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி திரும்ப ஒரு 750 தாண்டலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தாண்டிச்சுன்னா இந்த இடத்துல கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா எக்ஸிட் ஆகலாம். பட் 750ல நம்ம ஒரு கணக்கோட வாங்கியிருப்போம். லாங் டேர்ம் அப்படிங்கிற மாதிரியான ஏதோ ஒரு கணக்கோட வாங்கியிருப்போம். அப்படி வாங்கியிருந்தா அதை நம்ம தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கு கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ஒரு குவாலிட்டியான ஸ்டாக். என்றைக்குனாலும் பெரிய ஒரு ஆபத்து நமக்கு ஏற்படாதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மேபி நம்ம புதுசாக கன்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வெயிட் பண்ணலாம். அதை விட்டுட்டு நம்ம வாங்கி அதில் லாஸ் புக் பண்ணி வெளியே வர்றது சிறந்த ஐடியாவாக இருக்காது. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம லாஸை புக் பண்ணிட்டு இதை கொண்டு போய் TCSல போடுறது பெட்டர் ஐடியாவாக இருக்குமான்னு கேட்டால் அதுவும் பார்த்தீங்கன்னா பெட்டர் ஐடியாவாக வந்து இருக்காது. ஸோ சர்ப்ளஸாக நம்மக்கிட்ட பணம் இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம TCSஐ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுறது கரெக்டான ஒரு ஐடியாவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டி பங்கை விற்று இன்னொரு குவாலிட்டி பங்கில் போடும்போது மேபி உங்கள் கெட்ட நேரத்துக்கு அந்த பங்கு அடுத்த கட்ட ஒரு இறக்கத்தை நோக்கி, அதாவது TCS அடுத்த ஒரு இறக்கத்தை நோக்கி போச்சுன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க. அதனால அந்த தவறை பண்ணாதீங்க. மேபி Tata Motorsல கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா ஒரு 750 நீங்கள் வாங்கின ரேஞ்சை அச்சீவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த டைமில் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு ஸோ திரும்ப ஒரு பெட்டர் லெவலுக்காக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கூட முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். பட் இங்கே விற்று அங்கே போடுறது ஒரு சிறந்த ஐடியாவாக இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா BCL பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ BCL வந்து நான் ஒரு 45% வரைக்கான நஷ்டத்தில் இருக்கேன். ஸோ ஒருத்தர் சொல்லி இந்த பங்கை நான் வந்து வாங்கிட்டேன், இப்போ இந்த பங்கில் என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காரு. ஸோ எந்த ப்ரைஸில் வாங்கினாருன்னு தெரில. ஸோ 45% அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. 45% அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு மேபி ஒரு 60 ரூபா இல்லை நல்ல ஒரு பீக்கில் வாங்கியிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட ட்ரெண்டை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை வந்து அந்த நேரத்தில் நம்ம வாங்கியிருக்கணுமா அப்படிங்கிறத நண்பர்களாகிய நீங்களே வந்து சொல்லுங்கள். யார் சொன்னாலும் சரி பீக்கில் வாங்காதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட தாரக மந்திரமாக இருக்குது. பட் எது பீக் அப்படிங்கிறது நமக்கு ஏறும்போது தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ பெட்டர் அந்த பங்கை விட்டு விலகி இருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஸோ இந்த பங்கு ஒரு நல்ல ஒரு அப்சைட் மொமெண்டம் கொடுத்துருக்கு, தொடர்ந்து ஏறிட்டு இருந்திருக்கு. இதோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஜாஸ்தியெல்லாம் இல்லை. ஸோ நல்ல பீக்கில் இருக்கும்போது கூட வெறும் 22 PEல தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன நினைப்போம், 20 PEல இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட வந்து மேலே ஏறும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த பங்கை நம்ம பிடிச்சிருப்போம். ஆனால் நமக்கு தெரியாது அது இதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணுன்ட்டு. அதுதான் இப்போ இந்த பங்குல வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ மேபி அந்த இவருக்கு தகவல் கொடுத்த ஒரு நபர் இதை வேல்யூவேஷன் காரணம் காட்டி மேபி பிரேக் அவுட் அது இதுன்னு கூட சொல்லியிருக்கலாம். இவரும் வேல்யூவேஷன் பார்க்கும்போது பெட்டராக இருக்குது, பிரேக் அவுட்டும் நடந்திருக்கு, நம்ம ஏன் இதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்னு மேபி வாங்கியிருக்கலாம். அதனால் ஒரு தவறு ஏற்பட்டிருக்கு. பட் இதில் என்ன நடந்திருக்கு, ஸோ ஒரு ஏற்றத்தை கொடுத்து இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா பழைய லோகோ நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பங்குல என்ன பண்ணலாம்னா, எனக்கு இந்த பங்கோட பிஸ்னஸ் பற்றி சுத்தமாக வந்து ஐடியாவே இல்லை, இதெல்லாம் நான் செக் பண்ணதே இல்லை.
ஒரு ஸ்மால் கேப் பங்காக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக வந்து அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றியே வந்து திங்க் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அந்த நபர் ஸ்விங்குக்கு தான் வந்து கன்சிடர் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்டாப் லாஸை மெயின்டைன் பண்ணலை. ஸோ நம்ம எவ்வளோ முறை சொல்லியிருப்போம்னு நினச்சி பாருங்கள். நம்ம இப்போ பெருசாக வந்து ஸ்விங்குக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. பட் ஒவ்வொரு டைமும் ஸ்விங் ட்ரேடை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது பழைய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு. ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னா கண்ணை மூடிட்டு எக்ஸிட் ஆகிட்டு வரணுங்கிறத தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பெரிய நஷ்டம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து உட்காந்துரும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். அந்த நபருக்கு நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ ஸ்டாப் லாஸை டெஃபினட்டாக வந்து நீங்கள் கை வச்சுட்டே தான் இருக்கணும். ஸோ என்றைக்காச்சும் ஒரு ஸ்டாப் லாஸை ஹிட் ஆகுது அப்படின்னா அடுத்தது இது இங்கே நம்ம கொடுத்ததுக்கப்புறம் ஏறிடுமோங்கிற எண்ணத்துக்கெல்லாம் நீங்கள் வரவே கூடாது. ஸோ ரிஸ்க்கை கொடுத்துட்டு வெளியே வரதை வந்து பார்க்கணும். ஸோ அப்படி வந்திருந்தால் 45% நஷ்டத்தை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டோம். சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் பற்றி எனக்கு தெரியாதனால ஸோ இதில் வந்து நம்ம இது இங்கேருந்து ஒரு ரிவர்சலை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. பட் பி ரேஷியோலாம் பார்க்கும்போது கொஞ்சம் லோவாக இருக்குது. பட் இருந்தாலும் ஸ்மால் கேப்பில் பம்ப் அண்ட் டம்ப் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சப்போர்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு மேபி அந்த சப்போர்ட்டையும் வந்து இது கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து ஏற்படும். ஸோ இப்போ இந்த பங்குக்கு சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இந்த பங்கும் பார்க்கும்போது ஓரளவு ரிவர்ஸில் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல சப்போர்ட் கிட்ட தான் இருக்குது. 40 ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டாக தான் இந்த பங்குக்கு ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 38 இல்லை ஒரு 37 அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் லெவலாக வந்து இந்த பங்குக்கு ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் அந்த லெவலை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேபி ரிவர்சல் கொடுத்ததுன்னா ஒரு நல்ல இடத்துல எக்ஸிட் பண்ணுறதுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பங்குகளை எப்போவுமே ஒரு நல்ல ஒரு லோவஸ்ட் ப்ரைஸில் வாங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ரிஸ்க் பெருசாக கிடைக்காது, ரிட்டர்ன் நல்லா கிடைக்கும். ஸோ அடுத்தது RVNL பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த ரயில்வே ஸ்டாக்ஸை பற்றியும் நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அரௌண்ட் இதில் ஒரு 40% லாஸில் இருக்கார். இது எந்த ப்ரைஸில் வாங்கினார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம கூட இந்த RVNL IRFCல டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பல பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரீசெண்டாக தான் டிஸ்கஸ் பண்ணோம். பட் இந்த பங்கும் பார்க்கும்போது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு கண் கூட வந்து காட்டியிருக்கு. ஸோ ஸ்டாப் லாஸ் இங்கே ஹிட் ஆயிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ரூபா வரைக்கான ஒரு கரெக்ஷன் இந்த பங்குல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் ஸ்டாப் லாஸ் ஏன் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று நம்ம ஷார்ட் டேர்ம் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஸோ அதனால் ரொம்ப வந்து நம்ம கரெக்டாக டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணி தான் ஸ்விங்கெல்லாம் வந்து எடுக்கணும். மேபி இதை வந்து நீங்கள் லாங் டேர்ம் வாங்குற மாதிரி இருந்தால் ஸோ லாங் டேர்முக்கு இந்த RVNL பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லை. ஏன்னா நல்ல ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்காக இருக்குது. ஆல்ரெடி இந்த பங்கு மல்டிபேக்கர் ரிட்டர்ன் கொடுத்த ஒரு பங்கு. ஸோ இப்போ போய் நம்ம பீக்கில் லாங் டேர்ம் வாங்குறது ஒரு தவறான ஒரு செயல். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குலலாம் இன்னும் வந்து வேல்யூவேஷன் கரெக்ஷன் ஏற்படும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்தில் 10லேருந்து அதாவது 74 ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 40% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பங்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பங்குகளோட லிஸ்ட் இருக்குது இதில். ஸோ நெட்வெப்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வேறு என்ன, அத்துல் ஆட்டோ, ஜிஎம்டிசி நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ரெட் டேப்பு ரீசெண்டாக யாரோ ரெட் டேப் பற்றி கூட கேட்டிருந்தாங்க. அந்த பங்கு ஒரு 20% ஏறி இருக்கு போல். ஸோ அதனால தான் இந்த ரெட் டேப்பை பற்றியும் வந்து கேள்விகள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்கு. ஸோ ஏற்றத்தை நினச்சி அந்த பங்கு துரத்துறது கரெக்டாக இருக்காது. அதே மாதிரி அப்போலோ மைக்ரோ சிஸ்டம் இதெல்லாம் ஏறிட்டே இருக்குது. என்னைக்கு வெடிக்கும் அப்படிங்கிறது நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. இந்த மாதிரியான சின்ன கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஏற்றுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம தலையில் கட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்காக தான் இந்த ஒரு செய்தியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏறின ஸ்டாக்கை துரத்துறது ஆபத்தான செயல்ங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸ்டார் ஹெல்த், அதுக்கப்புறம் நிவா புபா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 4% வரைக்கும் ப்ரீமியம் ஹைக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொட்டாக் செக்யூரிட்டிஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. ஏன்னா இன்புட் கிரெடிட் டேக்ஸ், ஸோ இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் காரணமாக ஸோ இவங்க வந்து இதை ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏற்றுனாலும் கூட ஒரு 12லேருந்து 15% வரைக்கும் பாலிசி ஹோல்டருக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 22க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு இந்த டேக்ஸ் வந்து எதுவும் இருக்க போகிறதில்ல, ஜிஎஸ்டி எதுவும் இருக்க போகிறதில்ல. ஸோ அந்த டைமில் மேபி யாராச்சும் பாலிசி எடுக்கணும்னு நினச்சா ஸோ ஒரு பெஸ்ட்டு டைமாக இருக்கும். ஸோ ஒரு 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 வாரம் கூட தள்ளி நின்று பாலிசி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா டேக்ஸே பெருசாக பே பண்ணிகிட்டு இருந்த ஒரு நிலமையில இப்போ டேக்ஸை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாதவங்க இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸாக எடுக்கிறது சரியான நேரம்ங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதிலிருந்து அப்படியே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே போகிறது ஒரு பெட்டரான ஐடியாவாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா tata motors. ஸோ இவங்க இப்போ ஜிஎஸ்டியை முன்னிட்டு எவ்வளோ வந்து அந்த அவங்களுடைய வாகனங்களுக்கு விலை வந்து கம்மியாகும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கட் ஆகுது. 65,000லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கட் ஆக போகுது. அதை நாங்கள் டேரெக்டாக வந்து கஸ்டமருக்கு பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு tata motors மட்டும் சொல்லலை, tata motors and M&M, Maruti போன்ற அனைத்து முன்னணி நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கட்டை பற்றி அவங்களுடைய கஸ்டமருக்கு வந்து தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. ப்ரைஸோட மாடலையும் விலையும் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பெருசாக வைக்காது. பட் இது எல்லாம் சேர்த்து வச்சு 22ஆம் தேதிக்கு மேலே புக்கிங் பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு ஓடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு செட்டிங்கை கண்டிப்பாக வந்து இந்த நிறுவனங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸ்டாக்கை வாங்கியிருப்பாங்க, ஒருவேளை முன்பணம் மாதிரி கொடுத்து புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக வந்து டெலிவரி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு 20 நாளில் பெருசாக எந்த விற்பனை ஏற்படலைனாலும் சேர்த்து வச்சு கடைசி 8 நாளில் விற்று தள்ளும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது NTPC green energy கிட்ட இருந்து ஒரு அப்டேட், ஒரு MOU வந்து சைன் பண்ணியிருக்காங்க VOC board கிட்ட. எதுக்குன்னா ஸோ ஹைட்ரஜன் ஃபியூலிங் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த VOC போர்ட்டில் அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்குன்னு பார்க்கும்போது இந்த இந்த ஐசிஇ, ஸோ அதாவது ஹைட்ரஜன் என்ஜினுக்கு கொண்ட ட்ரக்குக்கு ரீஃபியூயல் பண்ணுறதுக்கான ஸ்டேஷனை வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக பார்க்கப்படுது. ஆல்ரெடி டெஸ்ட் ட்ரைவெல்லாம் நடந்துட்டு இருக்கு. Tata motors and இந்த அசோக் லேலண்ட் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஹைட்ரஜனில் வந்து அவங்களுடைய ட்ரக்கை ரெடி பண்ணி டெஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. இதில் நமக்கு அஃபிஷியலாக வந்து நியூஸ்ன்னு பார்க்கும்போது Tata motors கிட்டேருந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஸோ ஹைட்ரஜன் ஃபியூச்சர் ஃபியூயலாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்கு தொடர்ந்து வந்து நடந்துட்டுருக்கு. IOCL பண்ணிகிட்டு இருக்காங்க, NTPC, so கூட சேர்ந்து டாடா மோட்டார்ஸும் இணைஞ்சிருக்காங்க, அசோக் லேலாண்டும் இணைஞ்சிருக்காங்கங்கிறது தான் அஃபிஷியலாக வந்த ஒரு அப்டேட்டாக இருக்குது. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஸோ எப்படி EV இருக்கோ ஃபியூச்சரில் அதே மாதிரி ஹைட்ரஜன் என்ஜின் வந்து பெரிய அளவுக்கு பூம் ஆகும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது JK cement கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ JK cement வந்து ஜல்சல்பூரா ஏதோ ஒரு பூர், ஸோ ஜெய்சல்மர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, சாரி, இந்த ஜெய்சல்மர் அப்படிங்கிற இடத்துல வந்து சிமெண்ட்டு, அதாவது சிமெண்ட் ஒரு 3000 கோடி அளவுக்கான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கட்ட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ க்ரீன்ஃபீல்ட் பிளான்ட் வந்து அமைக்க போகிறோம், கெப்பாசிட்டியை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது JK சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. பட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணது ACC அப்படியே படுத்து கிடக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சிமெண்ட் செக்டாருக்கும் ஒரு நல்ல செய்தி தான். பட் இப்போதைக்கு படுத்திருந்தாலும் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒருக்கா ACC வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். ஸோ அந்த டைம்லேயும் இதே மாதிரி ஸ்லோவாக இருந்தது. பட் உடனே ஒரு 25% வரைக்கான ரிட்டர்ன் டக்குன்னு வந்து கொடுத்து ஒரு நல்ல லாபத்தை அள்ளி கொடுத்தது. ஸோ திரும்ப நான் ஃபஸ்ட்டு வாங்கினதை விட ஒரு அட்டகாசமான ஒரு இடத்துல கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.